அனைவருக்கும் வணக்கம். ஜோ ஃபர்னிச்சர் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் இந்த ஏழாவது மாதத்தில் அதிர்ஷ்ட பரிசை பெறது தம்பி அவங்க தான், முத்துப்பாண்டி அவர்கள். தம்பி அட்டை கொடுங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று நம்பருக்கு வந்து இந்த மாதம் வந்து பரிசு விழுந்துருந்துச்சு. ஆஹ் முத்துப்பாண்டி அவங்களுக்கு இந்த மாதம் வரிசையாக ஏழு மாதமும் பணம் கட்டி அதை வர வச்சுருக்காரு. கண்டினியூவாக பண்ணனால அவங்க அந்த பரிசை வெல்ற வாய்ப்பை அவங்க பெற்றிருக்காங்க. உங்களுக்கு பரிசாக கொடுக்க போகிறது இந்த மூணு கிராம் ஆஹ், தங்க நாணயத்தை வந்து நம்ம பரிசாக கொடுக்குறதுல நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். தம்பி வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த தங்க நாணயங்களை பரிசாக வாங்குறதுல நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் சொல்லிடுங்க.
சந்தோஷமாக தானே இருந்துச்சு. இதில் என்ன சொல்ல,
ஓகே, அப்பா சொல்லிடுங்க.
ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இன்னும் வேறு எதுனா எதிர்பார்க்கணும் உங்கள்கிட்ட இருந்து.
ம்.
இந்த மாதம் சாரி இந்த பாஞ்சு மாதம் இல்லாமல் அடுத்த வட்டம் வர்றப்போ இன்னும் வேறு மக்களுக்கு தேவையான எதனா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நாம் செய்வோம். உங்களோட எல்லாரோட நல்ல ஆதரவுகளோட அடுத்தடுத்து வர போகிற சீட்டுகளுக்கும் நாங்கள் இப்போவே வந்து தயாராக இருக்கோம். அடுத்து எல்லாருக்குமே பயனளிக்கிற வகையில் எல்லாரும் சீட்டில் சேர்கிற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியான திங்ஸை அடுத்தடுத்த சீட்டுகள்லையும் நாங்கள் கொண்டு வர்றதா இருக்கோம். ஆஹ் தொடர்ந்து உங்களோட நல்ல ஆதரவை மட்டுமே நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.